மேலே வந்து கடலை எடுத்து போடுறோம். சுத்தமான கலப்படமற்ற பியூர் ஆர்கானிக் ஆயில் நம்ம கண்ணெதிரே இப்போ நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
என்ன சார் இது அப்படியே லைவாக வந்துடுது?
ரொம்ப முக்கியமான இந்த தேங்காய் எண்ணெய் போட்டால் தேங்காய் எண்ணெயுடைய ஸ்மெல்லே வேற லெவல் தான். எள்ளு நம்ம இப்போ இதில் போட்டு எடுக்க போகிறோம்.
ஸோ அவ்வளோதான், எள்ளு எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறோம்.
இப்போ பாருங்க, அந்த சூரியகாந்தி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இந்த பாதாம் ஆயில் இப்போ லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு தேவையான இந்த பாதாம் ஆயில் நம்ம இப்போ போட்டிருக்கோம்.
ஸோ பாதாம் அப்படியே வெளியே வந்துடுது பாருங்க.
ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 2 ரூபாய் கரண்ட் சார்ஜ் தான். நம்ம வீட்லேயே சுத்தமான கலப்படமற்ற எண்ணெயை நம்ம தயாரிச்சுக்கலாம்.
ஹலோ ஆல், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் கண்டிப்பாக எல்லாத்து வீட்லையும் அவசியம் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய்ன்றது எல்லா எண்ணெய்களும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சுத்தமான எண்ணெய் அப்படிங்கிறது தெரியாது, அதில் எந்த அளவுக்கு கெடுதல் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆனால் இந்த ஒரு ப்ராடக்ட் உங்கள் வீட்டில் இருக்கிறது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப உங்கள் கையாலேயே சுத்தமான எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு கடலை இருக்குது அப்படின்னா இந்த கடலை எண்ணெயை இப்போவே கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது எண்ணெயாக கன்வெர்ட் ஆகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லையே, கிட்டத்தட்ட இங்கே நிறையா பொருட்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை நீங்கள் வந்து தயாரிச்சு எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கேங்க சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வேணும்னா ஒரு நல்ல உணவு வேணும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கலப்படம், அதாவது கலப்படம் இல்லாத ஏரியாவே இல்லை.
கண்டிப்பாக
ஸோ ஆயில், அதுக்கு இந்த உணவுக்கு ஆயில் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாங்க.
சுத்தமான எண்ணெய் வந்து நம்ம எங்கே போய் தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது, எங்கடா போகிறோம்னு எல்லாரும் முழிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
ஸோ ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான உலகம். ஸோ அப்போ வீட்லேயே ஒரு ரெடிமேடாக நம்ம கண்ணெதிர்க்காலேயே ஒரு ஆயில் எடுக்கிறதுக்கு ஒரு இயந்திரம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இயந்திரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய் நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், AARUDHRA Enterprises வழங்கும் ஆர்கானிக் ஆயில் மேக்கர். இன்னைக்கு கலப்பட எண்ணெய்கள் நிறைய வரனால இன்னைக்கு நிறைய வியாதிகள், ப்ரெஷர், சுகர், இந்த மாதிரி நிறைய வியாதிகளை நம்ம வந்து அவதிப்படுறோம். அதுலேருந்து ஒரு விடிவு வேணுங்கிறதுக்காக தான் வந்து எங்களுடைய இந்த மினி ஆர்கானிக் ஆயில் மேக்கர். இதில் வந்து நம்ம வீட்டிலேயே சுத்தமான கலப்படமற்ற எண்ணெயை நம்ம தயாரிச்சுக்கலாம். இதன் மூலிமா நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான சமையல், சுவையான சமையலும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்வும் வந்து வளமாக இருக்கும். இந்த மிஷின் மூலிமா நம்ம வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, ஃப்ளக்ஸ் சீட்ஸு, அரசாணி விதை, இந்த மாதிரி பல வகையான எண்ணெய் வித்துக்கள்லேருந்து நம்ம வீட்டிலேயே சுத்தமான எண்ணெயை நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மிஷின்லேருந்து எப்படி நம்ம வந்து இந்த எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ டெமோவாக காமிக்க போகிறோங்க.
லைவாக பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க.
ஓகே சார். ஸோ இப்போ இதுதான் நம்ம மிஷின் கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க,
ஸோ இதில் எப்படி சார் ஒரு எண்ணெய் நம்ம டேரெக்டாக எடுக்கிறது பார்த்துடலாம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இது ரொம்ப ஒரு காம்பேக்டாக ஒரு சின்ன மிக்சி மாதிரி தாங்க. நம்ம இந்த வீட்லேயே வந்து யார் வேணாலும் இதை ஹேண்டில் பண்ணலாம்.
ஓகே பண்ணலாம்.
இதில் வந்து நாங்கள் ரெண்டு மாடல் வச்சுருக்கோம். 400 வாட்ஸு, 600 வாட்ஸ்னு ரெண்டு மாடல் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த டெமோ எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். மோட்டர் சுவிட்சை ஆன் பண்ணணும்.
Okay sir.
Motor சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்து கடலை எடுத்து போடுறோம்.
ஓகே சார்.
மேலே கடலை, கீழே எண்ணெய், இதுதான் நம்மளுடைய கான்செப்ட்.
என்ன கான்செப்ட்? Okay sir.
ஆமாங்க, மேலே கடலையை போட்டால் அடுத்த செகண்ட் நம்மளுக்கு வந்து ஒரு 1 or 2 செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இங்கே அருவி மாதிரி கொட்டுறக்க ஆரம்பிச்சிடும். சுத்தமான கலப்படமற்ற பியூர் ஆர்கானிக் ஆயில் நம்ம கண்ணெதிரே இப்போ நமக்கு வந்து வரக்க ஆரம்பிச்சிருச்சு.
சார் ஆமாம் சார், இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட்டு வந்துடுது.
ஆமாங்க, இந்த சைடில் புண்ணாக்கு வந்துடும், இங்கே வந்து ஆயில் வந்துடும்.
அவ்வளோதான் சார், போட்டதில் அப்படியே ஃபுல்லாக ஆயிலாக இருந்துச்சு கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
இப்போ இங்கே பாருங்கள், சைடில் இந்த வேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் ஒன்றுமே இல்லை இதில்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நம்ம இந்த ஆயில் மேக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 40% எண்ணெய் வருதுங்க.
என்ன வருது?
ஒரு கிலோவுக்கு 400 கிராம் வரைக்கும் எண்ணெய் வரும்.
என்ன வரும் கரெக்டுங்களா? ஸோ இங்கே பாருங்க, அப்படியே லைவாக என்ன வந்துட்டே இருக்குது அது பாட்டுக்கு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெயிட்டு ரொம்ப கம்மி தான். 12 கிலோ தான் வெயிட் வருதுங்க.
ஓகே சார், 12 கிலோ வரும்.
நம்ம ஈஸியாக ஆல்ரெடி ஆர்டினரி மிக்சி மாதிரி தான் இதுவும், வெயிட் ரொம்ப கம்மி தான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கோவைனாவே வந்து மோட்டருக்கு ஒரு ஸ்பெஷல்.
ஆமாங்க,
கண்டிப்பாக புரிஞ்சுதுங்களா? ஸோ நம்ம வந்து இந்த மிஷினுக்கு வாரண்டி தரோம், உங்களோட ஹெல்த்துக்கும் கேரண்டி தரோம்.
கேரண்டி தரீங்க,
ஆமாம், மோட்டர் அப்படின்னு நாங்கள் வாரண்டி தர்றதும் இல்லாமல் உங்களோட ஆரோக்கியத்துக்குமே நம்ம வந்து ஒரு கேரண்டி தர்றோம்.
வாரண்டி கொடுக்குறீங்க சார். அவ்வளோதான் வந்துருச்சுங்க பாருங்க.
கண்டிப்பாங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு.
எள்ளு.
ஆமாங்க, எள்ளு நம்ம இப்போ இதில் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம வந்து டெமோ காமிக்கிறதுனால நம்ம எல்லாமே ஒரே டைமில் போட்டு காமிக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து நம்ம தனித்தனியாக போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதான், எள்ளு எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்லெண்ணெய் கரெக்டுங்களா? அது
ஆமாம், இருக்கிறதுலையே ரொம்ப எல்லா ஒரு ஒரு எண்ணெய்க்கு வெவ்வேறு பேர் வச்சுருக்காங்க. கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த எள் எண்ணெய்க்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய்னு வச்சுருக்காங்க.
நல்ல எண்ணெய்னு வச்சுருக்காங்க.
இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டான எண்ணெய் வந்து நல்லெண்ணெய்.
ஸோ நல்லெண்ணெய் வருது இங்கே பாருங்க. தான்
ஆமாம், பார்த்தீங்கன்னா இங்கே புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாக அப்படியே இதாக வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக புழிஞ்சு எடுத்துரும்.
என்ன சார் இதில் ஒன்றுமே இல்லை, அந்த வாசனை அப்படியே வருது.
கண்டிப்பாங்க.
என்ன வாசனை அப்படியே லைவாக வருதுங்க இப்போ.
அதுதான் இந்த மிஷினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வந்து பியூர் ஆர்கானிக் ஆயில். நம்ம உள்ள வந்து எந்த கலப்படமே இல்லையே இதில், மருந்தோ அது இது நம்மளுக்கு தேவையான நல்ல ஒரு சீட்ஸ் வாங்குறோம். அதை நம்ம கண்ணெதிர்க்கால போட்டு நம்ம இப்படி நமக்கு அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, அவ்வளோதான், அப்படியே அப்படியே வந்துடுது கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க. இதில் நம்ம வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி, சன்ஃப்ளவர் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலுங்கிறாங்க.
ஆமாம் சார்,
யாருக்கு என்ன ஏது எப்படின்னே தெரியாது. நம்ம இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறோம்.
ஆமாம் சார், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம் அதில்.
கண்டிப்பாங்க.
ஸோ இங்கே பாருங்க, அடுத்து இந்த எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பாருங்க, அந்த சூரியகாந்தி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
ஸோ அப்படியே லைவாக
ஆயில் கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த புண்ணாக்கும் பார்த்தீங்கன்னா இது சன்ஃப்ளவர் ஆயிலினுடைய இது.
சன்ஃப்ளவர் என்னோடது.
இது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு.
ஆமாம் சார்,
ஸோ ஒரு ஒரு விதமான சீட்ஸ்க்கு ஒரு ஒரு விதமாக அந்த புண்ணாக்கில்.
கலரில் வந்துடுது.
ஆமாங்க ஆமாங்க
இங்கே பாருங்க, அப்படியே லைவாக வந்துட்டே இருக்கு. ஸோ அப்படியே ஆன் பண்ண ஆன் பண்ண இருக்க இருக்க வந்துட்டே இருக்கு. கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு இன்றைக்கி ரொம்ப யூஸ் பண்ணுறது இந்த பாதாம் ஆயில். இது வந்து கண்டிப்பாங்க.
பாதாம் ஆயிலும் பண்ணிக்கலாங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டிலில் விற்கிறதுலாம் வந்து ரேட்டும் அதிகம், அது பியூராக இருக்கான்னு தெரியாது.
இருக்கான்னு தெரியாது.
பட் இங்கே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நேராக உங்கள் கண் எதிர்கால பாதாம் போடுறோம்.
ஸோ பாதாம் போடுறாரு.
இப்போ லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு தேவையான இந்த பாதாம் ஆயில் நம்ம இப்போ போட்டிருக்கோம்.
ஸோ பாதாம் அப்படியே வெளியே வந்துடுது பாருங்க.
நமக்கு நம்ம கண் எதிர்காலேயே. ஸோ இதில் இந்த பாதாம்னுடைய இந்த வேஸ்ட் கேக் கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், நம்ம கூட சாப்பிடலாம்.
சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு சத்தானது.
ஆமாம், இதில் சத்தானது தான். இது எதுவுமே வந்து நமக்கு வேஸ்ட் பண்ணணும். இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடு கோழி இந்த மாதிரி அந்தக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே சார், அவங்களுக்கும் போடலாம்.
அது போக கிச்சன் கார்டன்ஸ், நம்ம செடி கொடி இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இது யூஸ் பண்ணலாங்க.
ஆமாங்க. ஸோ அதையும் பயன்படுத்திக்கலாம், வேஸ்டேஜ் கிடையாது.
எதுவுமே நமக்கு வேஸ்டேஜ் கிடையாது இதில். கண்டிப்பாங்க,
கரெக்டுங்களா? ஓ, இங்கே பாருங்க, பாதாம் ஆயில் அந்த ஸ்மெல் அப்படியே வருது. இவர் ஒவ்வொரு ஆயில் போட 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 அந்த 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 ஒரு அந்த ஒரிஜினல் ஸ்மெல் இப்போ தான்.
அதனுடைய கண்டிப்பாங்க.
இந்த எண்ணெய் இப்படி தான் வாசனை அடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குது சார்.
அடுத்தது நமக்கு ரொம்ப முக்கியமான இந்த தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
தேங்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம வெட்டணும்.
ஓகேங்க.
வெட்டிட்டு போட்டால் சூப்பராக வந்துடும்.
சரி, இங்கே பாருங்க, தேங்காய் போட்டிருக்காரு. தேங்காய் எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க
தேங்காய் எண்ணெயுடைய ஸ்மெல்லே வேறு லெவல் தான்.
சார். ஸ்மெல் இப்போ வந்து பயங்கரமாக அடிக்குது சார்.
இன்னைக்கு வர்ற ஆயிலெல்லாம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்மெல்லே வராது.
எவ்வளோ பர்பஸ், எவ்வளோ யூசேஜ், சுத்தமாக அப்படியே இங்கே பாருங்க, லைவாக எடுக்கிறாங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் வருது, தேங்காய் எண்ணெயோட வேஸ்டேஜ் இங்கே பாருங்க. ஓ,
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுகருக்கு ரொம்ப முக்கியமான இந்த கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம் கரெக்டு.
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது.
ஆமாங்க,
நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. கருஞ்சீரகம் வந்து அதில் என்ன வருது, அதில் சுகருக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம வீடியோவில் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ கருஞ்சீரகத்தில் இப்போ நம்ம வந்து எண்ணெய் எடுக்க போகிறோம்.
கருஞ்சீரகத்தில் எண்ணெய் சார், எண்ணெய் எதில் தான் எடுக்க முடியாது இதில்.
ஆமாங்க, நீங்கள் வந்து இந்த மருந்து தேடி அலையவே வேண்டாம். இந்த ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸு, மினரல்ஸ் இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வேணும் அப்படின்னு இந்த சப்ஸ்டியூட்ஸாக எடுக்கணுங்கிறதே இல்லை. எல்லா எண்ணெய் வித்துக்கள்லேயும் ஒரு ஒரு விதமான ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. எல்லாம் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியாமே நம்ம தோசை, இட்லி, நம்ம எல்லா
இங்கே பாருங்க, கருஞ்சீரகத்தோட ஆயில் வருது பாருங்க. லைவ் அப்படியே அந்த கலர் சேஞ்ச் அப்படியே உங்களுக்கு தெரியுது பாருங்க.
லைவாக அந்த தோசை அந்த விஷயம் எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாங்க சார்.
கண்டிப்பாங்க. தோசை, நம்ம சாம்பார், மற்ற எல்லா உணவு இதுலேயுமே நமக்கு எங்கெங்கெல்லாம் என்ன பயன்படுதோ அங்கே நம்ம இது எல்லா விதமான எண்ணெயிலையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்குங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். கிடைக்கும், கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க. ஃப்ளக்ஸ் சீட்ஸு இது இன்னைக்கு வந்து ஒமேகா 3 இருக்குங்கிறாங்க. இதில் வந்து இந்த ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் நம்ம வந்து எண்ணெய் எடுக்க போகிறோம்.
ஆயில் எடுக்கலாம் ஃப்ளக்ஸ் சீட்ஸில்.
ஆமாங்க ஆமாங்க. பாருங்க, அப்படியே மேலே கடலை, கீழே எண்ணெய். ஃப்ளக்ஸ் சீட்ஸ் மேலே போட்டாச்சுன்னா அடுத்த செகண்ட் எண்ணெய்.
பாருங்க என்ன வர ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். ஸோ ஒரு செகண்ட் தான். இங்கே பாருங்க, அதோ இங்கே ஃப்ளக்ஸ் சீட்ஸோட அந்த இது.
சார் நீங்கள் வந்தபோது கேட்டீங்க, என்ன சார் எல்லா எண்ணெயிலையும் நீங்கள் எந்த விதையை போட்டாலும் எண்ணெய் வரும் அப்படின்னு கேட்டீங்க.
ஆமாம் சார்,
ஸோ நான் இப்போ உங்கள் கண் எதிர்காலேயே எல்லா விதையும் போட்டு அதில் எண்ணெய் எடுத்து காமிச்சிட்டேன்.
எல்லா விதையும் போட்டு எடுத்து காமிச்சிட்டீங்க.
ஏன்னா நீங்கள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்க. எப்படி சார் எல்லா விதையும் ஒரே மிஷினில் வருது அப்படின்லாம் கேட்டீங்க.
கண்டிப்பாக
பாதாம்லேயும் ஆயில் வருது, கடுகு, எள்ளு, என்ன சின்ன ஐட்டத்துலேயும் வருது, பெரிய இந்த மாதிரி இருக்கிற ஐட்டத்துலேயும் வருது.
வருது, கரெக்டுங்களா? எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம், கரெக்டுங்களா சார்?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புதுசான ஒரு விஷயம், தேங்காய் திருவி சார்.
என்ன சார் இது? இதுலையே?
ஆமாம், இது நாள் வரைக்கும் நம்ம கிரைண்டரில் தான் தேங்காய் திருவிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமாங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் மிஷின்லேயும் நீங்கள் வந்து தேங்காய் திருவிக்கலாம்.
தேங்காய் திருவிக்கலாம். ஓஹோ, ஓ, இதுக்கு இந்த மாதிரி இன்சர்ட் இருக்குங்க.
ஆமாங்க. ஜஸ்ட் நம்ம இது எப்படின்னு பார்க்கலாம். ஆமாங்க. அந்த இதை எப்படி ஜஸ்ட் இது இன்சர்ட் பண்ணிக்கணும்.
Okay sir,
அதுக்கப்புறம் இந்த துருவில் வந்து இது இப்படி இன்சர்ட் பண்ணிக்கணும்.
okay sir.
அதுக்கப்புறம் இந்த மோட்டர் சுவிட்சை இப்படி ஆன் பண்ணிக்கணும் சார்.
வழக்கம் போல் அந்த மிஷின் ஆன் பண்ண மாதிரி.
ஆமாம், ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி நம்ம வச்சா போதும்.
ஓ, என்ன சார் இது அப்படியே லைவாக வந்துடுது.
நீங்கள் தேங்காய் திருவறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை சார்.
ஓ, இங்கே பாருங்க.
அது போக வந்து இது வந்து ஸ்லோ ஸ்பீடு, உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, டேமேஜ் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் ஆகாது.
ஓகேங்க, டக்குன்னு ஏதாவது கைப்பற்றுமோ அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு வந்து வித்தின் செகண்ட்ஸ்.
இங்கே பாருங்க எவ்வளோ தேங்காய் திருவிட்டாரு பாருங்க சார். பயங்கரமாக இருக்கே சார் இது. அவ்வளோதான், வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே இங்கே பாருங்க தேங்காய் முக்கால்வாசி முடிஞ்சுச்சு.
ஆமாம்.
சூப்பருங்க.
ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த ஸ்க்ரூ ராடு எடுத்து எப்படி எடுத்து இதில் இன்சர்ட் பண்ணணும்.
ஓகே சார், ஓகே,
அதுக்கப்புறம் இந்த பேரல் எடுத்து இப்படி இன்சர்ட் பண்ணணுங்க.
பேரல். ஓகேங்க,
அதுக்கப்புறம் இந்த லாக், இந்த பேரலை வந்து இதில் இந்த சைடில் வந்து இப்படி இதில் விட்டு இப்படி லாக் பண்ணிடணும். அப்புறம் இப்படி வச்சுட்டு நம்ம வந்து இந்த ஃபீடரை வந்து மேலே இப்படி வச்சிடுறோம்.
ஓகே சார், அவ்வளோதான்.
ஆமாங்க.
இதான் இன்ஸ்டலேஷனே, கரெக்டுங்களா sir?
First ஏத்தினே. ஆமாம் ஆமாம்.
Okay sir,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்டர் சுவிட்சு தான்.
ஓகே சார், ஓகே சார்.
இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணணும். இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இதையே வந்து நம்ம 90 டிகிரி, 90 to 95 டிகிரியில் இதில் வச்சிடறோம்.
வச்சுக்கிறோம்.
வச்சுட்டு 15 நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணணுங்க.
15 நிமிஷம்.
ஆமாம், அது ஹீட்டாக இருக்குது, அந்த பேரலும் ஹீட்டரும் ஹீட்டாக இருக்குது.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஆன் பண்ணி எப்படி பயன்படுத்தணும் எல்லாமே சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் இது எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதாவது ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது?
க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லி காமிக்கிறேன் சார்.
Okay sir.
First எத்தனை நம்ம வந்து இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணணும்.
ஓ, ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் இந்த மோட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணணும்.
ஓ, மோட்டார் சுவிட்ச்.
இந்த மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் சுவிட்ச், இது ஒரு 10 செகண்ட் இந்த ரிவர்ஸ் சுவிட்சை.
ஓ, ரிவர்ஸ் சுவிட்ச் இருக்குங்களா? போடணும்.
ஆமாம், அப்போ தான் அந்த இது வந்து ஃப்ரீ ஆகும்.
ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஃபீடர் எடுத்து நம்ம வச்சிடறோம்.
Okay sir. வச்சிட்றோம்.
வச்சுட்டு நம்ம இந்த லாக்கை வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த லாக்கு.
ஓ, லாக் ரிமூவ் பண்ணணும்.
ஆமாங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பவலை வந்து எடுத்து தனியாக வச்சிடணும். ஏன்னா எண்ணெய் சிந்திரும்.
என்ன இருக்குது? Okay sir, okay sir,
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த இது வந்து ஹீட்டாக இருக்கும். இந்த பேரலும் ஸ்க்ரூ ராடும் ஹீட்டாக இருக்கும்.
okay sir.
சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த க்ளவுஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த க்ளவுஸில் இதை எடுக்கிறோம். எடுத்துட்டு ஆமாங்க, இந்த இதை எடுத்து ஜஸ்ட் சிம்பிள்,
ஓ, அவ்வளோதாங்க.
ஒன்றுமே இல்லை, சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு.
ஒன்றுமே இல்லை, சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு.
தெரியுதுங்களா?
ஆமாங்க,
ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் தான். க்ளீனிங் வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது.
பெரிய வேலை இல்லை அப்படிலாம் இல்லைங்க.
ஆமாம்,
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான் சார். க்ளீனிங் வந்து நம்ம இந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
ஸோ
நம்ம இந்த ஆயில் எடுத்த உடனே கண்டிப்பாக ஹீட் ஆகும் போதே நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிடணும்.
க்ளீன் பண்ணிடணும்.
ஆமாம்,
எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வியாக இருக்குது சார். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்தும் போது இதுக்கான கரண்ட் செலவு அப்படிங்கிறது என்ன மாதிரி ஆகுது சார்?
கண்டிப்பாங்க. நம்ம விட்ட 400 வாட்ஸு 600 வாட்ஸ் ரெண்டு மாடல் இருக்குது.
Okay sir.
இப்போ ஒரு மிக்ஸி எடுத்துட்டிங்கன்னா வந்து 700 வாட்ஸுங்க.
ஆமாம், மிக்சி 700 வாட் வருது.
கண்டிப்பாங்க. இதில் அதுலேயும் பாதி தான் 400 வாட்ஸ். அப்போ ரொம்ப கம்மி.
மிக்சியை விட வந்து கரண்ட் செலவு கம்மி.
ஆமாங்க. இப்போ இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 2 ரூபாய் கரண்ட் சார்ஜ் தான்.
ஒரு 2 ரூபா கரண்ட் சார்ஜ் தான் சார்.
கண்டிப்பாங்க, அவ்வளோதான்.
ஒரு 2 ரூபா செலவில் ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ எண்ணெய் எடுக்க முடியும் சார்?
ஒரு பெரிய விஷயமே இல்லை நம்மளோட ஆரோக்கியத்துக்கு. ஆமாங்க. இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 4 கிலோ வரைக்கும் அரைக்கலாங்க. 4 கிலோ.
4 கிலோ வரைக்கும் அரைக்கலாம்.
ஆமாங்க. 4 கிலோ அரைச்சிங்கன்னா 40% வச்சுங்க, 1.5 லிட்டர் ஆயில் மிச்சம் எடுக்கலாம். ஒரு மணி நேரத்தில் 1.5 லிட்டர் ஆயில்.
வெறும் 2 ரூபா செலவில், வெறும் 2 ரூபா செலவில்
ஆமாங்க. 2 ரூபாய் செலவில் 1.5 லிட்டர் ஆயில் நம்ம சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய் நம்ம எடுத்துக்கலாம்.
சுத்தமான ஆயில் எடுக்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமாம், அதுதான் மெயின்.
கரெக்ட்டுங்களா சார்? ஓகே சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இதுக்கு மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா சார்? இது போட்டு தொடச்சு வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்லாம்
எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு மோட்டர் மேலே தண்ணி விழுகாம பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
பார்த்துக்கணும். முக்கியமாக அதுதான்.
ஆமாம், அதுதான் முக்கியமான விஷயம்.
கரெக்டுங்களா சார்?
வேற எதுவும் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒன்றும் இல்லை. நாங்கள் தான் வாரண்டி தரோம்.
மெயின்டெனன்ஸுங்கிறது கிடையாது சார்.
அப்படின்னா என்னன்னா நம்ம மோட்டர் போயிடுச்சுன்னா ஃப்ரீயாகவே மோட்டர் அந்த ஒரு வருஷத்தில்.
நீங்கள் மேலே மோட்டர்ஸ்ல வச்சுருக்கீங்க, இதோட மோட்டர்ஸ் தானே சார் எல்லாமே?
ஆமாம் ஆமாம், அதனுடைய மோட்டர்ஸ் தான்.
ஓகே சார்.
ஸோ இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஹெவியாக இருக்கும்.
சேஃப்டாக நீட்டாக வந்துடும்.
ஆமாங்க. வீட்டுக்கு
ஏன்னா அதுதான் கேட்கணும் சார். இப்போ நம்ம கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரி டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து டெமோலாம் பார்த்து கூட வாங்கி போய்க்கலாம். வெளியே விட்டு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. கரெக்டுங்களா?
சார், நம்ம மிஷின் வந்து இந்த இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்கும் போது வெளிநாடுகளுக்கும் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
அனுப்பிச்சுட்ருக்கீங்க.
எங்கேயும் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு மெட்டீரியலும் டேமேஜ் ஆக கிடையாது.
ஆ, கிடையாது.
ஏன்னா நம்மளுடைய இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சைடு நம்ம வந்து அந்த ஃபோம் வச்சு நல்லா பேக் பண்ணிக்கிறோம்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ எந்த டேமேஜ் ஆகாது.
பேக் பண்ணியிருக்கீங்க.
நாங்கள் வந்து அது கேரண்டி.
கேரண்டி. கரெக்டுங்களா சார்?
ஆமாம், எங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வந்து ரீச் ஆகிற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு.
பொறுப்பு.
ஆமாங்க.
முக்கியமான விஷயம் விலை. இது என்ன விலையில கொடுத்துட்டு இருக்கீங்க அதை தெளிவாக சொல்லிடுங்க சார்.
விலை கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இது ஃபேக்டரி பிரைஸ்.
ஓகே,
உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து 19,000 ரூபா மிஷின் 400 வாட்ஸ். அது இன்னைக்கு நாங்கள் வந்து வெறும் 15,000 ரூபாய்க்கு தரோம்.
ஓகேங்க. கிட்டத்தட்ட 4000 ரூபா கம்மியாக.
Direct factory sales. ஆமாங்க. அதே மாதிரி இந்த 600 வாட்ஸ் மிஷின் வந்து 25,000 ரூபா மிஷினுங்க.
Okay sir, okay sir.
நாங்கள் வெறும் 20,000 ரூபாய்க்கு தரோம்.
ஸோ அதுவுமே ரேட் கம்மி.
Courier charge free.
Free.
கண்டிப்பாங்க.
எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் சார்ஜ் ஃப்ரீ.
Courier charge free.
கரெக்டுங்களா? ஏன்னா இது எல்லாமே நீங்களே இங்கே ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது. ப்ரொடக்ஷன் யூனிட் கூட காமிச்சிங்க பார்த்தேன்.
Own manufacturing, சொந்த தயாரிப்பு.
உங்கள் சொந்த தயாரிப்பு தான். கரெக்டுங்களா சார்? அதனால வாரண்டி கேரண்டியோட கொடுக்குறீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேஃப்டியாக பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க சார்? எப்படி ஓப்பன் பண்ணணும் இந்த டெமோ மாதிரி காட்டுங்க சார்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க. நம்ம இப்படி தான் நம்ம வந்து ஆல்ரெடி இது பேக்கட் ஐட்டம் இப்படி தான் நம்ம ஒரு வீட்டுக்கே அனுப்பிவிட போகிறோம்.
Okay sir.
So இது எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
நாங்கள் சேஃப்டிக்கு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே சார்.
ஏன்னா இந்த பொருள் வந்து எல்லா நாடுகளுக்கும் போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. அது சேஃப்டியாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு க்ளவுஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரஷ்ஷு, இது வந்து அந்த சீட்ஸ் தள்ளி இருக்க அந்த ஸ்டிக்கு.
ஸ்டிக்கு.
ஆமாங்க. ஸோ அடுத்தது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நல்லா ஹெவியான திக்னஸாக நம்ம வந்து இந்த சேஃப்டி இது கொடுத்துருக்கோம் வால்ஸு.
ஆமாம் சார், ஃபுல்லாக
அதனால் வந்து ஒரு கொஞ்சம் கூட இதில் வந்து டேமேஜ் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அவ்வளோதான், நீட்டாக தூக்கக்கூடிய வெயிட் தான் சார்?
ஆமாங்க, இது வந்து மிக்ஸி மாதிரி தான், ஜஸ்ட் ஒரு 12 kg wait தான்.
மிச்சம் மாதிரி தான்.
பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் திருவி, ஒரு ஃபில்ட்ரு, ஒரு பவலு, ஒரு cable எல்லாமே இதில் அட்டாச்சாக இருக்கும்.
ஓகே சார். ஃபில்ட்ரு, bowl, cable எல்லாமே வந்துடுது. Super sir.
So சேஃப்டிக்கு நாங்கள் கேரண்டி
கேரண்டி, பொருளுக்கு கேரண்டி.
கண்டிப்பாங்க, வாரண்டியும் கேரண்டி எல்லாமே.
Super sir.
சார் வாங்க சார் உள்ளே போகலாம். சார் இதெல்லாம் வந்து நம்ம அசம்பிளிங் ரெடி ஆகிட்டு இருக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதெல்லாம் வந்து Bodies.
Assembling ready stage.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், இதெல்லாம் பாடிஸ் இப்படி தான் இருக்கும்.
Bodies கரெக்டாக சார்? ஓகே
அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லாமே இதில் வந்து ரெடி ஆகியிருக்கு. இங்கே இந்த மெட்டீரியல்ஸு
சார். இதெல்லாம் என்ன மாதிரி மெட்டீரியல் சார் ஆக்சுவலாக அதை கேட்கணுன்ட்டு இருந்தேன்.
சார் இதெல்லாம் வந்து மோட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் காயில் யூஸ் பண்ணி இப்போ இந்த மோட்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர் காயில் யூஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். காப்பர் காயில் யூஸ் பண்ணி பண்ணுறது.
இங்கே தயாரிக்கிற ஒரு ஒரு மிஷினும் நாங்கள் வந்து கண்டிப்பாக 2 முறை வந்து டெஸ்ட் போட்டு குவாலிட்டி செக் பண்ணி அப்புறம் தான் அனுப்பிச்சி வைக்கிறோம், பேக் பண்ணுறோம்.
டெஸ்டிங் தயார் பண்ணுவீங்க. ஓஹோ.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ரெடி ஆயிருச்சு.
ஸோ அதுக்கான செக்ஷன்
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
டெஸ்டிங்க்கு
ஆமாங்க, இது எல்லாமே லைனாக வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே டெஸ்ட் பண்ணி இப்படி அந்த புண்ணாக்கு இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து ஆயில் நல்லா வருதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் பேக் பண்ணுவோம்.
செக் பண்ணி தான், டெஸ்ட் பண்ணி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையுமே எடுத்து கொண்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super sir, super sir. வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. அதாவது இந்த ஒரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான் என்னென்ன மாதிரி பயன்படுத்தப்படுது அப்படிங்க பார்த்துருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இந்த மாதிரி தேங்காய் திருவுற கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிஷினை கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது இப்போ உங்களுக்கு வேற என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சுத்தமான ஒரு, அதாவது ஒரு டைலாக் எனக்கு நான் கூட யோசிச்சேன் சார், அதாவது நல்ல ஆயிலில் வந்து நம்ம சாப்பிட்டோன்னா நல்ல ஆயில் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் வாங்கி பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ வந்து சந்திக்கிறேன். Thank you sir, thank you so much.